வணக்கம் நண்பர்களே, உருளைக்கிழங்கு குச்சி சிப்ஸு எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். நம்ம வந்து ஒரு டீ போடுற டைமில் இந்த உருளைக்கிழங்கு குச்சி சிப்ஸு அவ ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு வேலை தான். ஒரு இருபது நிமிஷத்துலேயே நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த உருளைக்கிழங்கு ஒண்டி தாங்க தண்ணியில் வந்து ஊறுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு அதை நீங்கள் பார்த்துங்க. இதுக்கு முன்னாடி நான் வந்து உருளைக்குச்சியை வந்து எப்படி செய்கிறாங்கன்னு நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவும் போய் பார்த்துட்டு வந்து கூட நீங்கள் செய்யுங்க. உருளைக்கிழங்கு வந்து சிப்ஸுக்குன்னு தனியாக வந்து கிழங்கு கிடைக்கிது. அந்த கிழங்கு வாங்கிக்கிங்க. வாங்கி நீட் நீட்டாக சீவிக்கிங்க. மேலே வந்து தோலெல்லாம் வந்து நீக்க தேவையில்ல. நீட் நீட்டாக சீவி தண்ணியில் வந்து ஊற வச்சிடுங்க. ஊறினதுக்கப்புறம் வந்து அதில் இருக்கிற மாவு தன்மை, அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே போயிடும். அதுக்கப்புறம் கிழங்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வெள்ளையாக இருக்கும். அதுக்கப்புறம் தண்ணியை வந்து வடிகட்டிட்டு மேலே வந்து லைட்டாக கலர் போட்டுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மிளகாய்த்தூளும் உப்பும் வந்து போட்டுங்க. போட்டுட்டு அரிசி மாவு உங்களுக்கு தேவைக்கு எவ்வளோ வேணுமோ போட்டு நல்லா அவங்க எப்படி பெரட்டினாங்களோ அந்த மாதிரி பெரட்டி எடுத்துங்க. எண்ணெய் வந்து நல்லா புகையாக போகிற மாரி இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த இது நேரத்தில் நீங்கள் சிப்ஸு வந்து கிழங்கு வாரி போட்டிங்கன்னா இருபது நிமிஷத்துலேயே அது வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுங்க. உருளைக்கிழங்கு குச்சி சிப்ஸு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா Vijay All in One Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள்லாம் லைக் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ணுங்கள். இப்போ வந்து சிப்ஸு வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. அவ்வளோதாங்க, ரெடி பண்ணிட்டாங்க. நம்ம சேனலில் வந்து இந்த சிப்ஸு எப்படி தயார் பண்ணுறாங்க, மிச்சர் எப்படி தயார் பண்ணுறாங்க, காரா பூந்தி எப்படி செய்கிறாங்கன்னு நான் நிறைய வீடியோலாம் போட்டிருக்குறேங்க. அந்த வீடியோலாம் போய் பாருங்கள். சிப்ஸு வந்து சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து கடையிலே வாங்க மாட்டீங்க. குறைஞ்சது வந்து ஒரு இருபது நிமிஷம் தான் ஆகும் தயார் பண்ணுறதுக்கு. கிழங்கு ஒண்டி தண்ணியில் வந்து ரொம்ப நேரம் ஊறணுங்க.